அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம பாகிஸ்தான்லேருந்து தொடங்கிடலாமா? என்ன நம்ம நான் நிறைய ஊடகங்கள் பார்த்தேன், இதை பற்றி போடவே இல்லைங்க. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானோட எல்லை பகுதியில் தாக்கல் நடத்துகிறத போடவே இல்லை. அங்கே மற்றொரு சம்பவம் நிகழ்ந்திருக்கு. கொஞ்சம் டீட்டெயிலாக அந்த ஏரியா பகுதியில் நம்ம பார்த்துடலாம். நம்ம அதை தாண்டி சுற்றிருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், இந்தியாவுக்கு ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வுன்னு சொல்லலாமா, இல்லை மியான்மார் எல்லை பகுதியில் ஒரு பத்தாயிரத்துலேருந்து ஒரு இருபதாயிரம் மக்களுக்கு பெரிய ஒரு ட்ரைனிங் கொடுத்து வச்சுருக்காங்க. அவங்க இந்தியாவுக்குள்ளே ஊடுருவதற்காக வாடுற மாதிரியும் ராவுக்கு கிட்டத்தட்ட தகவல் கிடச்சிருச்சு. அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன எடுக்க போகிறாங்க, அது எப்படி தடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மேபி இந்த தகவல் இன்னும் ஒரு வாரம் இரண்டு வாரம் கழிச்சு இல்லை ஒரு மாதம் கழிச்சு வெளிவரக்கூடிய மிக முக்கியமான தகவல் ஒன்று. அதை தாண்டி இங்கே இஸ்ரேலுக்குள்ள என்ன நிகழ்வு, இப்போ ரஷ்யாவுக்குள்ள பேச்சுவார்த்தை என்ன, ட்ரம்ப்போட அடுத்தடுத்த அறிவிப்புகள் என்ன, நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். கொஞ்சம் ஃப்ரீயாக பேசலாம். இன்றைக்கி தயார் தான் நீங்கள்? அப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ரொம்ப சீரியஸான விஷயம் பேசும்போது எனக்குள்ள ஒரு சில நிகழ்வுகளும் அப்படியே உங்ககிட்ட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு சாங் வந்து மைண்டுக்குள்ளே சும்மா ரிப்பீட் ஆகிட்டே இருக்குங்க. உங்கள் உங்களுக்குள்ளே எப்பயாவது இருந்திருக்கான்னு பாருங்கள். நம்ம எப்பயாவது ஒரு சாங்கை கேட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நம்மளே அறியாமலே ஒரு சில சாங் வந்து முணுமுணுத்துட்டே இருப்போம். அது திடீர் திடீர்னு பாடிட்டே இருப்போம்ல. அந்த மாதிரி இந்த தக் லைஃப்பில் சின்மயி வந்து ஒரு பாட்டு ஒன்று பாடினாங்க. இந்த வரிகள் சரிங்களா, காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவள் காணவில்லை, அவன் காணவில்லை, என்னோடு உன்னை ஒன்றாகும் வரை என்ன செய்தும் வழி தீரவில்லை, கருமை கொண்ட கண்ணோக்கி பொய் சொல்லி நின்றாயோ, போதும் போதும் என்ன சென்றாயோ. இந்த லைன் வந்து அந்த பாட்டும் சரி இந்த ஹம்மிங் எல்லாம் சூப்பராக இருந்தது. ஒரு மாதிரி ரிட்டன் ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது ஒரு மாதிரி இருந்ததா, காலையிலேருந்து ஒரு முப்பது நாற்பது டைம் கேட்டுங்க. கண்டென்ட் ப்ரிப்பேர் பண்ணுற அளவு கூட டிஸ்டர்ப் பண்ணுது. அந்த அளவுக்கு சாங் வந்து நல்லா இருந்தது. நான் அதை நான் உங்ககிட்ட ஒன்று ஷேர் பண்ணேன், முடிஞ்சால் கேட்டு பாருங்கள். தக் லைஃப்பில் இந்த ஒரு சாங்கு சின்மயி வந்து பாடினாங்க இப்போ ரீசெண்டாக. அந்த பாட்டு ஒன்று நான் ப்ரொமோஷனுக்காக சொல்லலைங்க, நான் அந்த அந்த வரிசையில் கொண்டு போய் சேர்த்துடாதீங்க. நார்மலாகவே நான் எல்லா படத்தையும் ஓடிடியில் வந்தால் தான் பார்ப்பேன். தியேட்டரில் போய் பார்க்கலாம் ரொம்ப ரேராக தான் இருக்கும் ஒன்று. இரண்டாவது, ஒருத்தர் வந்து கேள்வி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்தியா பாகிஸ்தான் அப்போ ஐபிஎல் வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னும் போது, ஆமாங்க ஐபிஎல் நிறுத்திட்டாங்க, நான் கூட ஃபீல் பண்ணேன். ஏன்னா அடிச்சு பிடிச்சி இப்போ தான் இப்போ பெங்களூர் வந்து இது ஃபஸ்ட் பிளேஸ் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, ஈ சாலா கப்பு நமதேன்னும் போது இப்படி ஐபிஎல்லே நிறுத்திட்டாங்களே அப்படின்னு நான் வருத்தப்பட்டேன். அப்போ நிறைய பேர் I think பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் கமெண்ட் எதிர்பார்க்குறேன் நான். பார்த்தா நீங்கள் பாருங்கள் போய் டாப்பில் உட்காந்துருக்காங்க. மேபி இந்த டைம் பெங்களூருக்கு ஈ சாலா கப்பு நமதேன்னு நினைக்கிறேன் நான். அந்த அளவுக்கு பெங்களூர் அடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ரெண்டையும் சும்மா நான் மனசை விட்டு உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன் நான். ஏன்னா நிறைய பேர் இந்த பாட்டு கேள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். கேட்கலனாலும் கேட்டு பாருங்கள். ஒன்று. இப்போ நம்ம மிக முக்கியமான தகவலுங்க, ட்ரம்ப் அவர்கள்கிட்ட போயிடலாங்க. என்ன பழைய வரலாறு தெரியலனா கூட ஓகே, ட்ரம்ப் அவர்களோட எக்ஸ்தலத்தில் என்ன போட்டிருக்காருன்னு பாருங்கள். இதை பற்றி நம்ம பேசலாம்.
இரண்டு வாரங்களுக்கு முன்பு சீனா கடுமையான பொருளாதார ஆபத்தில் இருந்தது. நான் நிர்ணயித்த மிக உயர்ந்த வரிகள் உலகின் முதலிடத்தில் உள்ள அமெரிக்கா சந்தையின் சீனா வர்த்தகம் செய்வதை கிட்டத்தட்ட சாத்தியமாக்கியது. அதாவது சாத்தியமற்றமாக்கியது. ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு நாங்கள் போட்ட வரியினால். உண்மையில் நாங்கள் சீனாவுக்கு குளிர்ந்த துருக்கியை சந்தித்தோம். அதாவது துருக்கியில் போயிட்டு சந்தித்தோம், பேச்சுவார்த்தை நடத்தினோம். அவர்களுடைய பேரழிவை ஏற்படுத்தியது. அது நாங்கள் வேண்டாம்னு சொன்னோம். பல தொழிற்சாலைகளும் மூடப்பட்டன. லேசாக சும்மா லைட்டாக சொல்லணும்னா உள்நாட்டில் அனுமதி இல்லாமல் இருந்தது. இந்த சூழ்நிலையில் நான் நினைத்ததிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்காக நான் சீனாவுடன் ஒரு விரைவான ஒப்பந்தம் செய்தேன். அது நடக்க நான் விரும்பவில்லை. இந்த ஒப்பந்தத்தின் காரணமாக எல்லாம் விரைவாக நிலை பெற்றது. சீக்கிரமாக அந்த ஒப்பந்தம் எல்லாமே நான் கேன்சல் பண்ணிவிட்டு சீனாவுக்காக எங்ககிட்ட கெஞ்சினதுக்காக நாங்கள் செஞ்சோம். ஆனால் சீனா வந்து வழக்கம் போல் இப்போ வணிகத்திலுக்கு திரும்பியது. மிக மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஆனால் மோசமான செய்தி என்னென்னா, எங்ககிட்ட செய்து கொடுத்த சத்தியம் வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்ணல அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார். அது இங்கிலீஷில் இருந்தது, நான் தமிழில் சொல்லியிருக்கேன். நான் ட்ரம்ப் அவர்கள் எந்த அளவுக்கு சுயநினைவாக பேசுகிறாருன்றதுக்கு ஒரு இது மிகப்பெரிய ஒரு சான்று. முதல்ல அமெரிக்கா தரப்பில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பதில் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரி விதித்தாங்க. அப்போ வந்து சீனா எச்சரிக்கை கொடுத்தாங்க. மறுபடியும் ஐம்பது பர்சன்ட் வரி விதித்தாங்க. அதுக்கப்புறம் சீனா எழுபத்தஞ்சு பர்சன்ட் போனாங்க. இவங்க மறுபடியும் எழுபத்தஞ்சு போனாங்க, அவங்க நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி போனாங்க சீனா. இப்போ இவங்க போட்ட யார், அமெரிக்கா போட்ட வரினால சீனாவில் அப்படி கம்பெனிலாம் இழுத்து மூடிட்டு ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு. எங்ககிட்ட வந்து கெஞ்சினாங்க, போனால் போதுன்னு சொல்லிட்டு துருக்கியில் நடந்த பேச்சுவார்த்தையில் ஏதோ அவங்க தொழில்கள் ரொம்ப முடங்கி போச்சு, சீனா நம்மக்கிட்ட கெஞ்சுறாங்க, அதனால் நான் அந்த வரியை நீக்கிறேன்னு சொன்னாராம். ஆக்சுவலாக நடந்தது என்ன அப்படின்னா, இவங்க நூற்றம்பது பர்சன்ட் வரி விதிச்ச உடனே இங்கே அமெரிக்காவில் கொஞ்சம் நில தடுமாறிட்டாங்க. பெரிய அளவுக்கு வர்த்தக பற்றாக்குறையிலிருந்து அந்த இறக்குமதி எல்லாமே சீனாவை நம்பி இருந்தாங்கன்றது அப்போயே நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அப்போ ட்ரம்ப் திடீர்னு ஓடி வந்து இது மாதிரி அண்ணன் ஃபோனில் லைனில் வெயிட் பண்ணுறேன், அங்கே சிஜிபிங் அவர்களை கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் ஃபோன்கிட்டே உக்காந்தது. ஆனால் சிஜிபிங் அவர்கள் காலே பண்ணல. இவங்க இங்கிருந்து அங்கே காலே பண்ணல. அவனை அடுத்த நாள் வந்து என்ன நீங்கள் கால் பண்ணவே இல்லை, சரி சரி ஒரு மீட் ஒன் பண்ணிக்கலாம், நீங்கள் சீக்கிரம் வரியை குறைங்கன்னு சொன்னதுக்கும் அப்புறம் சீனா வந்து கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வாலண்டரியாக சீனா சீனான்ற மாதிரி அமெரிக்கா வரியை குறைச்சிட்டாங்க. நூற்றி இருபத்தஞ்சில் நான் நூறு பர்சன்ட் பக்கம் குறைக்கிறேன்னா கூட சீனா அப்பயும் குறைக்கல. ஏன்னா வரியை நீங்கள் தான் போட்டீங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபுல்லாக குறைங்க, அப்போ தான் நாங்கள் குறைக்க முடியும் ஒன்று. இரண்டாவது, நாங்கள் ஏன் பேச்சுவார்த்தைக்கு வரணும், வரி போட்டது நீங்கள் தான், நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்தால் வரணும், வந்தால் நீங்கள் எங்ககிட்ட வாங்க, இல்லை வரியை குறைங்க, நான் உங்ககிட்ட வரணும்னு அவசியமே கிடையாதுன்னு ரொம்ப அசிங்கமாக சொல்லிட்டாங்க அமெரிக்காவை.
அதுக்கப்புறம் அமெரிக்கா வேறு வழியே இல்லாமல் துருக்கிக்கு வேறு விதமாக போனதுக்கு பிடிச்சி உக்காந்து பிடிச்சி நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடி இந்த வரியை குறைச்சாங்க. இந்த வந்து வரலாற்று உண்மை, இதை மறைக்க முடியாது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நடந்தது. ஆனால் அதுக்குள்ளே ட்ரம்ப் என்ன மாதிரி ஒரு டைலாக் எழுதியிருக்காரு பாருங்க, ஷோக்கா. ஏதோ இவர் போட்ட வரினால சீனாவோட ஒன்றுமே அந்த நாடு ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, அது தொழில்கள் மூடிட்டாங்க, மக்கள் அப்படியே வழியில் வச்செடுக்க போயிட்டாங்க, எல்லாத்தையும் காப்பாற்றணும், வேறு வழி ஏன்னா நாங்கள் உலகத்தின் முதன்மையான நாடு, நாங்கள் வரி போட்டால் எல்லா நாடும் காலி ஆகிடுவீங்க, அதனால் நீங்கள் எங்ககிட்ட கெஞ்சினதுனால இப்போ நான் ஓகே பழைய வரியை கொண்டு வந்தனால ஏதோ நீங்கள் சகஜமாக இருக்கீங்க இப்போ, ஆனால் எங்களுக்கு துரோகம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுற மிக முக்கியமான என்ஜின்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் தடை விதிச்சிருக்காங்க. குறிப்பாக விமானங்களை தயாரிக்கின்ற என்ஜின்லாம் தடை விதிச்சிருக்காங்க. பாருங்களேன், அப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு சீனாவையே சீனாவுடைய நிகழ்வை இவ்வளோ பொய் சொல்லியிருக்கிறார் அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம எந்தெந்த நிகழ்வு. அப்போ ட்ரம்ப் வந்து இந்தியா விவகாரத்துலேயும் பாகிஸ்தான் விவகாரத்துலேயும் உண்மையை தான் பேசியிருப்பாரா, இல்லை பொய்யை தான் பேசியிருப்பாரா, இல்லை ஓவர் பில்டப் ஓவர் ஹைப்பில் சொல்லியிருப்பாரா அப்படின்றத முடிவு பண்ணிக்கலாம். நல்ல வேலை நான் நேற்று சொன்ன நக்கலுக்கு நீங்கள் நான் முழுமையாக சொல்ல விரும்புகிறேன். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சின்னையா பெரியய்யா விவகாரத்தை மட்டும்தான் நீங்கள் தீர்த்து வைக்கல, இதையும் வந்து தீர்த்து வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சுமூகமாக இருக்கும். ஏன்னா இந்த நியூஸ் சேனல் விட மாட்டேன்றாங்க, எந்த செய்தியே இருபத்தி நாலு மணி நேரமும் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க சின்னையா பெரியய்யா விவகாரத்தை. அதனால் ட்ரம்ப் ஐயா கொஞ்சம் இங்கேயும் வாங்க, கொஞ்சம் தலையிடுங்கன்னு ஒரு ஃபைனல் ரிக்வஸ்ட் வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா அடுத்த கண்டென்ட்டுக்கு கொஞ்சம் நகரட்டும், அதே கண்டென்ட்டில் உட்காந்துட்டே இருக்காங்களேன்ற இன்னொரு ஆதகம் கூட. ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு சின்ன செய்திங்க, இந்த சாட்டை பாருங்களேன், அவர் பதவி ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் வர்த்தக பற்றாக்குறை எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு பாருங்கள். ஏதோ இவர் வந்து சீனாவை மிரட்டி நான் வர்த்தக பற்றாக்குறையை நிவர்த்தி செஞ்சுட்ட மாதிரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ட்ரம்ப் பதவி ஏற்றதுலேருந்து அவங்களோட வர்த்தக பற்றாக்குறை வந்து பில்லியன் கணக்கில் அதிகமாயிட்டு இருக்குன்றது அவரோட கருத்தில் கொள்ளுறோம். ஸோ வாய்ஜாலங்கள் வேஸ்ட்டு. உங்கள் மக்கள் நம்பலாம், நீங்கள் சொல்கிற இந்த ஓவர் ஹைப் டைலாக்லாம் ஏதோ எக்ஸலத்தில் போட்டு அவங்க நம்பலாம். பட் உண்மை என்ன, ரியாலிட்டி என்னன்றதை நம்ம பார்க்கணும். நம்மளுக்கு சீனா பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் செகண்டரி கேஸுங்க. ஆனால் நடந்த நிகழ்வுகள் வேறு என்பதை சொல்லிவிட்டு நம்ம நேராக உங்களை இப்போ பாகிஸ்தானோட எல்லை பகுதிக்கு கூட்டிகிட்டு போகிறேன் நான். ஏன்னா யாருமே பேசலைங்க, எந்த ஊடகங்களும் பெருசாக நான் பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் அதாவது பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானோட எல்லை பகுதிங்க. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்போ பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தினாங்க அங்கே மேலே இருக்கக்கூடிய பகுதியில். அப்போ பெரிய தாக்குதல் இந்த கைபர் பக்துல்லா வரைக்குமே நடத்தினாங்க, தெஹ்ரீக்கே தாலிபான்களோடு இணைந்து கூட நடத்தினாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு தாக்குதல் அது கீழே நடத்தினாங்க. அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி பன்னெண்டு இப்போ டிசம்பரில் ஒரு தாக்கல் நடத்தினாங்க. அப்புறம் ஜனவரி ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட பத்தாம் தேதி வரைக்கும் ஒரு பத்து நாள் வந்து அதுக்கப்புறம் எல்லை பகுதியில் கீழே வந்து ஒரு தாக்கல் நடத்துனாங்க. அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், மூணு ரெண்டு பிப்ரவரி மூணாம் தேதி ஒரு தாக்கல் நடத்தினாங்க. இப்போ லாஸ்ட்டாக இருபத்தொம்போது அஞ்சு கீழே பாருங்கள், பலுச்சிஸ்தான் பகுதியில் இன்னைக்கு காலையில் ஒரு சில தாக்கல் நிகழ்த்துறாங்க. இங்கேயும் சரி, அப்புறம் மேலே பலுச்சிஸ்தானை குடஞ்சி உள்ளே வர மாதிரியும் சரி. இந்த தாக்குதல் நம்ம எப்படி பார்க்கலான்னா, நான் உங்ககிட்ட நேற்றே ஒரு சில குழு கொடுத்துருந்தேன். நான் பலுச்சிஸ்தான் பகுதியில் பர்டிகுலராக நுழையிறாங்கன்னா ஒன்று பலுச்சிஸ்தான் லிபரேஷனை டம்மி பண்ணுவதற்காகவா என்னன்னு தெரியல. ஆனால் நேற்று கொஞ்சம் பாகிஸ்தான் ஆக்ரோஷமாக சண்டை போட்டாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே டவுன் ஆகிட்டாங்க. இல்லை இல்லை அவங்க அடிக்கிட்டோம், நம்ம விட்டுடுறோம். ஒரு சில பகுதிகளை பிடிச்சி பதினாறு மணி நேரத்துக்கு மேலே கூட பாகிஸ்தான் ராணுவம் உள்ளே போகலையாம். அதுக்கப்புறம் தான் தகவல் அரசல் புரசலாம் என்ன வருதுன்னா, இல்லை இல்லை நம்ம அடிக்க வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அங்கே சீனா கிட்ட மூலிமா ஆப்கானிஸ்தானுக்கிட்ட சொல்லி இப்போ அந்த ஏரியாவில் நிறுத்தி வச்சுருக்காங்க. மதியத்துக்கு மேலே அந்த தாக்குதலை கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம பதில் தாக்குதல் நடத்த விட ராஜ தந்திரத்தை பிரயோகிப்பது சால சிறந்தது. ஏன்னா வெள்ளைக்கொடியை ஏற்றிக்கொண்டு நம்ம சமாதானத்துக்கு செல்வது போல் சென்று விட்டு அவர்கள் ஒத்துக்கொண்ட பிறகு வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி, நாங்கள் ஆப்கானிஸ்தானும் வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விழா எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதில் ராஜ தந்திரிகள் இவர்கள். எப்படி வெள்ளைக்கொடியை ஏற்றி சமாதானம் வாங்கிய பிறகு தாங்கள் முழுமையாக வெற்றி பெற்று விட்டோம் என்பதை வெற்றி வெற்றி விழா கொண்டாடுவதில் ராஜ தந்திரிகள் அல்லவா இவர்கள். அதனால் சீனா மூலியமாக ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு சில அறிவுரைகள் கூறப்பட்டு, கொஞ்சம் பொறுமையாக இருங்க கோட்டசாமிங்களே, ஏன் இப்படி உருமாலை கட்டிக்கிட்டு அடிக்கடி ஓடி வந்துடுறீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு மேபி சீனா அந்த இடத்துல அட்வைஸ் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று நைட்டு ஆக்ரோஷமாக இருந்தாங்க, காலையில் இருந்தாங்க, பார்த்தா அதுக்கு மேலே அப்படியே நிறுத்திக்கிட்டாங்க. அந்த பிடிக்கப்பட்ட பகுதிகளை கூட ரிட்டர்ன் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அங்கே தெஹ்ரீக்கே தாலிபான்களும் மேலே கைபர் பக்துல்லாவுக்கு மேலே ஒரு சில பகுதி என்னாச்சுன்னா, அந்த வசிரிஸ்தான் சொல்கிறாங்கல்ல, அதை கூட பிடிச்சி வச்சுட்டு ஒரு இருபது மணி நேரமாக அங்கே இராணுவமே வரலன்றாங்க. ஒருவேளை இவங்க வெள்ளைக்கொடியை தூக்க தயாராகிட்டாங்க. அப்போ நீங்கள் இன்னும் ஒரு மூணஞ்சு நா நாலஞ்சு நாளில் அதை நீங்கள் நம்ம பார்க்க முடியுது. அதாவது நாங்கள் வெற்றி விழா கொண்டாட அதிர்த்து ஆப்கானிஸ்தானை எதிர்த்து வெற்றி பெற்று விட்டோம் என்ற வெற்றி விழா கொண்டாடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. தெஹ்ரீக்கே தாலிபான்கள் கடந்த இரண்டு நாட்களாக அங்கே பாகிஸ்தானுடைய இராணுவம் இராணுவத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் குறைஞ்சது ஏழு சோல்ஜர்ஸ் மேலே இறந்திருப்பாங்கன்ற ஒரு தகவலை சொல்கிறாங்க. சரி, அங்கே நம்ம நான்கு பகுதிகளாக பெரிய அளவுக்கு பாகிஸ்தானில் பிரிகிறாங்கன்னா உங்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்று சொல்ல போகிறேன் நான். ஒரு பகீர் தகவல்னு கூட இருக்குது, நிஜமான பகீர் தகவல். இந்த வரைபடத்தை பார்த்தீங்கன்னா மியான்மார் பக்கத்தில் மணிப்பூர், மணிப்பூருக்கு கீழே இந்த சின் ஸ்டேட் இருக்கு இல்லையா, இந்த சின் ஸ்டேட் அப்படின்னா Kuki in India, Chin in Myanmar Myanmar. இந்த குக்கி அண்ட் சின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு குரூப்பையும் சேர்ந்து மலைவாழ் மக்கள், அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள், குக்கி இன மக்களுக்கும் மைதேயி இன மக்களுக்கும் இங்கே பெரிய அளவுக்கு மணிப்பூரில் கலவரம் நடக்கிறது இல்லையா. அப்போ குக்கி இன மக்களுக்கு நிறைய ஆயுதங்கள் அவங்க கையில் இருந்ததெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா. இதெல்லாம் வந்து இப்போ நேற்று பிளான்லாம் இல்லை. இந்த மியான்மருடைய எல்லை பகுதியில் அமெரிக்காவுடைய உதவியோடும் யூகேனுடைய உதவியோடும் ஒரு குரூப்ஸ், அதாவது கிறிஸ்டியன்ஸ் மக்கள்னு சொல்லுவாங்க, அதாவது மலைவாழ் மக்களை அவங்கள ஃபுல்லாக செலக்ட் பண்ணி அந்த ஏரியாவில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அந்த ஏரியாவில் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு தான் இந்தியா என்ன பண்ணாங்க, இந்த குக்கி சின் மிலிட்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இதை வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எப்போ ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக அனௌன்ஸ் பண்ணாங்க. அதையெல்லாம் தாண்டி யூகேவும் அமெரிக்காவும் மியான்மாரினுடைய இந்த குறிப்பிட்ட இந்தியா ஒட்டி இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் இந்த பயிற்சிகளை கொடுக்குறாங்க. திடீர்னு நான் இப்போ இதை பற்றி பேசுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அங்கே மியான்மரில் இருக்கக்கூடிய இராணுவம் கொஞ்சம் அப்படின்னு இந்தியாவுக்கு சாதகமாக இருக்கிறாங்கன்றது தெரிஞ்ச விஷயம். இப்போ யூனுஸ் அரசாங்கம் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார், சுற்றுப்பயணம். இப்போ ஜப்பான் வந்து பெரிய அளவுக்கு உங்கள் நாட்டுக்கு உதவி பண்ணுற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை யூனுஸ் அரசாங்கம் மிகப்பெரிய அளவு வரவேற்கிறாங்க. இந்த சமயத்தில் அங்கே டாக்காவில் ஒரு சில சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு துணி தைக்கிற அந்த கார்மெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அதில் வந்து ரெய்டு விட்டுருக்காங்க. அந்த ரெய்டில் இந்தியாவால் தடை செய்யப்பட்ட இந்த குக்கி சின் மிலிட்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்க, அதாவது இந்தியாவுக்கு எதிராக ஒரு குறிப்பிட்ட பகுதியை கைப்பற்றுவதற்காக ஒரு பெரிய ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. இதை பற்றி நான் இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலான கான்ஸ்பிரசி தியரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் கூட யூனுஸ் அரசாங்கம் பங்களாதேஷையும் மியான்மாரையும் ஒட்டி ஒரு ஹியூமன் காரிடர், ஒரு பெரிய ஒரு பாதையை உருவாக்கணுன்றதில் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கிறதுக்கும், இந்த குக்கி சின் மிலிட்டன்ஸ் வந்து இந்தியாவுக்குள்ளே ஓடுவதற்கும் இல்லை ஆப்கானிஸ்தானுக்கு அரவணைப்போடு இன்னும் இந்தியா மீது தாக்கல் நடத்துவதற்கும் நிறைய தொடர்புகள் இருக்கான்னா மிகப்பெரிய தொடர்புகள்லாம் இருக்குது. அப்போ நேற்று அவங்க போயிட்டு அந்த பெரிய அளவுக்கு பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரியில் போய்ட்டு ரெய்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் யூனிஃபார்ம் வந்து பிடிச்சிருக்காங்க. அந்த முப்பத்தி ரெண்டாயிரம் யூனிஃபார்மும் யார் ஆர்டர் கொடுத்தது, எங்கேருந்து ஆர்டர் கொடுத்தது அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சில நிறுவனம் என்ஜிஓஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, அதை எடுத்து ஸ்டிச் பண்ணுற நபர்கள் யார் அப்படின்னா அவங்க மூணு பேர் வந்து பங்களாதேஷை சார்ந்தவங்க. இவங்க மூணு பேரும் கொடுத்துருக்காங்க. கடைசியில் அந்த யூனிஃபார்ம் வந்து கைப்பற்றிட்டாங்க. அது ரொம்ப நாள் அவங்க ஹோல்டு பண்ண முடியாது. கடைசியில் யூனுஸ் அரசாங்கம் உள்ள தலையீடு வந்து மேபி அவங்ககிட்ட வாங்கி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சுக்கலான்னா, அப்போ இது ஏதோ இருபது முப்பது பேர் உள்ள நுழைவதற்கான சதி திட்டங்கள் அல்ல. ஒரு முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தையாயிரம் வீரர்களுக்கு தனிப்பட்ட முறையில் பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு அவங்களுக்கான ஆயுதங்கள் கொடுக்கப்படுகிறது. அவங்க எந்த நேரத்திலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் மணிப்பூரில் உள்ள நுழைந்து வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுவதற்கும், மணிப்பூரை உடைத்து அந்த சின் ஸ்டேட்னு சொல்லுவாங்க, குக்கி சின் ஸ்டேட்டை பிரிப்பதற்கான பழைய திட்டங்கள் ஈடுபட்டிருக்காங்க. இது வந்து ரா ஃபஸ்ட்டு இருந்தே இது பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதை வந்து சும்மா விட்டு வைக்கல. இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாள் பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப உயிர் பெற்றிருக்கு. இப்போ யூனுஸ் அரசாங்கத்தாலும் அமெரிக்காவுடைய பின்புலத்தாலும் பெரிய அளவுக்கு அந்த ஏரியாவில் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் செய்கிறன்ற பேரில் அவங்கள ஊடுருவி ஊடுருவ வைப்பதற்கான பலிய திட்டங்களை தீட்டியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது மணிப்பூர் இப்போ மேபி பிரசிடென்ட் ரூல் இருக்குது, இப்போ இராணுவத்தினுடைய முழு கட்டுப்பாடு இருக்கிறதுனால இதை கொஞ்சம் பாசிட்டிவாக மூவ் பண்ணி மேபி அதை எப்படி முறியெடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கக்கூடிய நிகழ்வு. இது உடனே நீங்கள் நினைக்கலாம் நாளைக்கே நடந்துருமா இல்லை அடுத்த நாள் நிகழ்ந்துருமான்னா இது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ். நம்ம ஒரு நீண்ட நாள் கனவு திட்டமாக அவங்க வச்சுருக்காங்க, அமெரிக்காவும் யூகேவும் ப்ளஸ் வந்து இது. ஆனால் நம்ம வெளிப்படையாக நம்ம இதுக்காக யூகேவை எதிர்க்க முடியுமா அப்படின்னா நம்மளால் ஆதாரப்பூர்வமாக சொல்ல ப்ரூவ் பண்ணாலும் அது வந்து வேறு விதமாக தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். முதுகுல குத்துறவங்க ஒரு சிலர் குத்திட்டு தான் இருப்பாங்க. நம்ம வெளிப்படையாக சிரிச்சுட்டு இது உலக நாடுகளோட யுக்தி. அது எல்லா நாடுகளுமே பின்புலமாக பார்த்தோன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு பேக்ட்ராப் பின்புலமாக நம்மளுக்கு செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அதையெல்லாம் கடந்து போகணும் தான் அதுதான் அந்த ஜியோ பாலிடிக்ஸில் இன்னொரு நிகழ்வுமே கூட பார்க்கலாம். நான் அடுத்தடுத்த முயற்சிகள் மேற்கொண்டுட்டு இருக்காங்கன்ற தகவல் கிடைத்திருக்கிறது. என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஆனால் இன்னொரு விஷயத்தையும் ஒரு பகீர் தகவலை சொல்கிறேன் நான். அந்த இடத்துல இந்த குக்கி சின் மிலிட்டன்ஸ் இருக்காங்கல்ல, இவங்களோட பயிற்சிகள் மட்டும் இல்லாமல் ரோஹிங்காமுக்கும் அடுத்த கட்ட பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பாகிஸ்தானோட எல்லை பகுதியில் மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா அதை விட மிக மோசமான விளைவுகள் இங்கே மணிப்பூர்லேயும் ஆசா சாரி ம மணிப்பூர் வழியாகவும் மிசோரம் வழியாகவும் மிகப்பெரிய சதி திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு உயிர் உயிர் கொடுத்து கொண்டிருக்கிறது பங்களாதேஷ் அண்டு மியான்மார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம இன்னும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த தகவலை அங்கே இருக்கக்கூடிய தகவலை நான் தொகுத்து வழங்கலான் இருக்கேன். மறுவைத்த நபர்கள் இன்னும் என்னென்ன தகவல் கொடுக்குறாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் முடிச்சுட்டு அடுத்த தகவல் போகிறேன் நான். பாகிஸ்தான் இருக்காங்கல்ல, இன்றைக்குங்க அந்த குறிப்பிட்ட காபூலுக்கு இந்த பக்கம், அதாவது பங்களாதேஷ் பங்களாதேஷே வருது பாருங்கள், ஆப்கானிஸ்தான் பா பாகிஸ்தானோட எல்லை பகுதியை ஒட்டி மறுபடியும் ஒரு நாலு புள்ளி ரெண்டு ரிக்டர் அளவுக்குள்ள ஷேக் ஆகிருக்கு. என்னங்க தொடர்ந்து இது தொடர்கதையாக இருக்குது? ஏதாவது வெடிகுண்டு சோதனையும் தாண்டி ஏதாவது <laughs> நடந்துருச்சா என்னன்னே தெரியல. தொடர்ந்து இந்த நில அதிர்வு ஏதோ சம்திங் கொஞ்சம் அன்யூஷுவலாக கொஞ்சம் அன்யூஷுவலாக இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்குதுன்னு இதுக்கப்புறம் தான் தெரியும் நம்ம. சரி, அடுத்து நம்ம இஸ்ரேலுக்கிட்ட போயிடலாம். அப்படியே உங்களுக்காகவே பிரத்யேக வீடியோ பதிவு. அப்படியே மேக்ரான் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்க்குறாரா, அப்படியே முறைக்கிட்டு ம்னு அடித்த அடியில் மனுஷன் கழுத்து கூட திரும்பாத அளவுக்கு பார்க்குறாரா? இந்த வீடியோ பதிவை பார்த்தா தெரியுது இல்லை. ஆனால் இந்த லுக் எதுக்காக தெரியுமா? இது தலைவர் வந்து சிங்கப்பூர் போயிருந்தார். சிங்கப்பூர் போனதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இஸ்ரேலுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துட்டார். இன்னும் நீங்கள் மனிதாபிமான அடிப்படையில் கூட உதவிகளோ இல்லை காசா மக்களுக்கான அடிப்படை எதுவுமே இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் தாக்கல் நடத்துனீங்க அப்படின்னா நான் களத்தில் இறங்கிட வேண்டியதுதான். பொறுமை எனக்கெல்லாம் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நான் ஆட்டத்தை காட்ட ஆரம்பிக்க வேண்டியதுதான். இஸ்ரேலுக்கான இறுதி எச்சரிக்கை தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முடிச்சிடுவேன் இஸ்ரேல். யாருக்கிட்ட வந்து என்ன மோதிட்டு இருக்கீங்க, இல்லை என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? அங்கே உதவி செஞ்சுட்டு வரீங்களா இல்லை முடிச்சுட்டோமா உங்கள் கதையை அப்படின்னு தனது கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறார். திடீர்னு மேக்ரான் அவர்கள் வந்து இந்த மாதிரி அடிக்கடிக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவிப்பார். ஏன்னா எப்பெல்லாம் அந்த உலக நாடுகள் அவர் மீது இருக்கக்கூடிய பார்வை சற்று விலகுகிறதோ அப்பொழுது தன் பார்வையை தன் பக்கம் திருப்புவதற்காக இந்த மாதிரியான கடும் கண்டனங்களும் இந்த மாதிரியான வீர வசனங்களும் பல வகையாக பேசப்படுவார். இப்போ ரஷ்யா உக்ரைன் விஷயத்தில் கொஞ்சம் ரொம்ப நாளாக அவர் பேசிகிட்டு இருந்தார். திடீர்னு அது வேறு டேர்ன் கொஞ்சம் அமெரிக்கா அப்படியே கொஞ்சம் உள்ளே வந்து அப்படின்னு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துறதுனால இவரோட ஸ்பீச்சு கொஞ்சம் எடுபடலாங்க. ரொம்பலாம் இல்லை, இவரோட அங்கே ஒருத்தர் பூந்து விளையாடிட்டு இருக்கிறாரு ட்ரம்ப்பு. அதனால் இப்போ இங்கே வந்திருக்கிறாரு. இப்போ அடுத்து இஸ்ரேலுக்கு என்ன நடக்க போதோ தெரியல. ஒரு வேளை இஸ்ரேல் பயந்து நாளைக்கே அந்த எப்போ நான் யாரனாலும் ஏற்றுக்கலாம், பிரான்ஸ் அதிபர் மேக்ரானை எதிர்த்துட்டுனா ரொம்ப கஷ்டமான்னு சொல்லிட்டு நாளைக்கே போர் நிறுத்த போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஜெர்மனி வேறு என்ன சொல்கிறாங்கன்னா, அவ்வளோதான், இதுக்கப்புறம் நாங்கள் இஸ்ரேலுக்கான ஆயுதங்கள் கொடுக்குறத கம்ப்ளீட்டாக நிறுத்த போகிறோன்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஐரோப்பா யூனியன்லேருந்து அடுத்தடுத்த நெருக்கடிகள் ஒரு ப்ரெஷர் வந்து கொடுக்குறாங்க இஸ்ரேலுக்கு. இந்த ப்ரெஷர்லாம் தாண்டி இஸ்ரேலில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்ஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இதுக்கப்புறம் வெஸ்ட் பேங்க் பகுதியிலும் எங்களுடைய ஜூஸ்னுடைய இஸ்ரேல் ஸ்டேட்டை நாங்கள் உருவாக்க போகிறோம், பல கட்டிடங்களை கட்ட போகிறோம், அரசாங்க கட்டிடங்களை கட்ட போகிறோம்னு சொன்னாங்க. அதுதான் உங்களுக்கு காலையில் கூட சொல்லியிருந்தேன் நான். இதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் சென்றடைகிறதா அப்படின்னா அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் வாங்கும்போது ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த ஒரு பதிவு பார்க்க முடியுது. அமெரிக்காவுக்கு நன்றி, எங்களுக்கு இந்த அளவுக்கான உதவிகளை ரீச் பண்ணுறீங்க, ஆனால் ஹமாஸ் வந்து எங்களுக்கு உதவிகள் செய்யாமல் அவங்கவுங்க ஏசி ரூமில் ஏதோ ஒரு நாட்டில் உட்காந்துக்கிட்டு எங்களை இந்த அளவுக்கு இன்னலுக்கு உள்ளாக்குறாங்க அப்படின்ற ஒரு தகவலையும் அங்கே இருக்கக்கூடிய நிருபர்கள் மூலிமா அதுக்கான இங்கிலீஷ் சப்டைட்டில் வந்து போட்டிருந்தாங்க. நான் தொடர்ந்து இந்த விஷயங்கள் உங்ககிட்ட சொல்லிட்டு வரேன். ஒரு சிலருக்கு கொஞ்சம் நெருடல்களாக இருக்கலாம். ஏன்னா நான் இப்படி சொல்கிறதுனால ஒருவேளை நான் அவங்கள டீக்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் நீங்கள். ஆனால் கலா நிலவரமும் கலா யதார்த்தமும் அங்கே அந்த மாதிரி நிகழ்வு தான் போயிட்டுருக்கு. ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, தாக்குதல் அதிகமாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் அந்த வரைபடத்தை பார்க்கும்போதே தெரியுது. இஸ்ரேல் தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை எவகேட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. பெரிய அளவுக்கான தாக்குதல், கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் உணவு நெருக்கடியிலிருந்து கொஞ்சம் இப்போ முன்னையோட இப்போ ரிலீஸ் ஆகியிருக்காங்கன்ற அங்கே இருக்கக்கூடிய தகவல். ஹமாஸ் கிட்டேயும் கொஞ்சம் ஹோல்டு இருக்குது. ஏன்னா அவங்க அப்படி இருந்திருந்தால் அவங்க நேரம் சீஸ்பயர் ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களும் ஒத்துக்கல, ரொம்ப பிடிவாதமாக தான் இருக்காங்க அந்த பகுதியில். ஸோ என்ன நடக்கிறது, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மூணு நாலு மாதத்துக்குள்ளே ஒரு நெருக்கடி வந்துடும். ஏன்னா அமெரிக்கா தரப்பில் விக்ஸாப் அவர்கள் பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ள தலையை கொடுத்து எப்பாடுபட்டாவது இந்த போரை நிறுத்திடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் எப்போல்லாம் அமெரிக்கா உள்ளே ஓடி வருதோ அது அப்போ தான் அதிகமாக இருக்குன்றது அது காலத்தின் விதியும் கூட கட்டாயம் கூட போல்.
லெபனானுடைய ஆர்மிக்கு அடுத்தடுத்த ஷாக்கிங் சர்ப்ரைஸ் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க இஸ்ரேல். ஏன்னா நேற்று இரவு பார்த்தீங்கன்னா லெபனானோட எல்லை பகுதியில் பயங்கரமான ஒரு தாக்குதல், பெரிய எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது இடத்துக்கு மேலே தாக்கல் நடத்தியிருக்காங்க. நேற்று தான் லெபனான் தரப்பில் ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்து ஹெஸ்புல்லாவோட ப்ரெசன்ஸ் இல்லாமல் நாங்கள் பார்த்துக்கிறோம், இதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தலான்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் லெபனான் இராணுவத்துக்கு என்ன ஒரு பெரிய சர்ப்ரைஸ்னால், சும்மா அவங்க விசிட் போகும்போது இந்த கல்லெல்லாம் உருட்டி அப்படியே இந்த பக்கம் தள்ளி விடும்போது பார்த்தீங்கன்னா நிறைய மலையில் இந்த மாதிரி ஸ்பை கேமரா வந்து அசால்ட்டாக கல் தான் நினச்சி ஒருத்தர் போய் உக்காந்துருந்தா கைங்கையும் கற்று தான். அப்புறம் பார்த்தா அங்கே வந்து கேமரா இருக்கும். அந்த அளவுக்கு எல்லா ப்ராடக்ட்டும் மேக்ஸிமம் அந்த இடத்துல உழவு வேலை பார்த்துருக்காங்க. அதை கெஸ் பண்ணி தான் அவங்க அடிச்சிட்டு இருக்காங்கன்றதையும் அடுத்தடுத்து ஒவ்வொரு இந்த மாதிரியான பதிவுகள் வந்துட்டு தான் இருக்குன்ற ஒன்றும். அதே போல் சிரியா இருக்கு இல்லையா, சிரியாவுக்குள்ளார இன்னைக்கு காலைல பெரிய ஒரு தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டாங்க. யார்? சிரியாவுடைய இராணுவம், அப்புறம் துருக்கியினுடைய இராணுவம், ஜோர்டன், இவங்கெல்லாம் இணைந்து. ஆனால் இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்க ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத தாக்குதல் நிகழ்ந்திருக்குது டமாஸ்கஸ்குள்ளே. இப்போ ரீசெண்டாக நான் வீடியோ எடுக்கும்போது வந்தது, நான் முழுமையாக தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். நான் கிளைம் பண்ணியிருக்காங்க டமாஸ்கஸில். அப்போ தேடுதல் வேட்டையினும் போது அவங்க க தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு பிக் விஷயம் அங்கே இடத்துல நடந்திருக்குன்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அடுத்து மிகப்பெரிய விஷயம் என்ன, துருக்கி கிட்ட போயிடலாம். ஏன்னா துருக்கி இப்போ மறுபடியும் ட்ரை பண்ணுறாங்க. இஸ்ரேல் இஸ்ரேல்னு வருது பாருங்கள், ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தையை நிறுத்துவ நிலைநிறுத்துவதற்காக ட்ரம்ப்போட பேச்சையும் கேட்க போகிறோம், புட்டின் அவர்கிட்டையும் பேச போகிறோம், ஜெலன்ஸ்கியோட பேச போகிறோம், எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த பேச்சுவார்த்தையை உட்கார வைக்க போகிறேன்றாங்க. ஆனால் அப்படிலாம் சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி டக்குன்னு ஒரு ஜெர்க்குன்னு ஒரு வார்த்தை கொடுக்குறாரு அந்த இடத்துல. எனக்கு வந்து அந்த கிரீமியா பகுதியை எங்களோட பங்கிய ப பகுதியை அங்கீகரித்ததுக்கு துருக்கிக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன் அப்படின்றாரு. இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம சின்ன குழந்தைங்களா சொல்லுங்கள், இதை நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? அவங்க எல்லாத்துக்கிட்டையும் நான் பேச்சுவார்த்தை நடத்தி நான் ஒரு சுமூக தீர்வு கொண்டு வரேன்ட்டு ஹேக் அண்ட் ஃபிடன் அவர்கள் துருக்கியோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக சொல்லும்போது அடுத்து ஒரு நிமிஷம் கூட ஆகலை, உடனே நீங்கள் எக்ஸ்ட்ராத்தில் என்ன போடுறீங்க, கிரீமியா பகுதியை எங்களோட பகுதியாக நீங்கள் அங்கீகரித்ததுக்கு நன்றி நீங்கள் போடுறீங்க. அப்போ இது என்ன புரிஞ்சுக்கலாம், அதை விட்டு கொடுத்துட்டு நீங்கள் கிளம்புங்கன்னா அந்த பேச்சுவார்த்தை என்ன சொல்ல வராங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் ஒன்று. இன்னொரு அமெரிக்காவுடைய டெலிகேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்தே நேட்டோவை ப பலவீனப்படுத்துவதற்காக இவங்க அந்த கிரிமியா பகுதியில் தாக்கல் நடத்துறது இது எல்லாமே தொடர்ந்து ரஷ்யா தோல்வி அடைஞ்சிட்ருக்கு, இவங்களால நேட்டோவெல்லாம் பலவீனப்படுத்த முடியாது, அதனால் வந்து பேசுகிற வழியை பாருங்கள். இது ரெண்டாவது. மூன்றாவது என்னென்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் யார் ஜெலன்ஸ்கி சொல்கிறாரு, நிலம் நீர் காற்று ஆகாயம் எங்கே இருந்தாலும் சரியே நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு அமைதிக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், ஆனால் சம்மந்தப்பட்ட நாடு வந்து தயாராக இருக்காது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஐரோப்பா ஓடி வந்து எப்பாடுபட்டாவது நாங்கள் கருங்கடலை ரஷ்யா கிட்டத்து வாங்கி உக்ரைனுக்கு கொடுக்க போகிறோன்றாங்க. ஸோ இது எல்லாம் பேசினதுக்கு அப்புறமும் பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னுவாங்க. திடீர்னு இப்போ ரஷ்யா வந்து சரி ஒரு முப்பது நாளைக்கு நான் சீஸ் பயிருக்கு வரேன் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, நைட்டோ நைட்டாக அவங்களோட எண்ணெய் கிணறுகளோ இல்லை மாஸ்கோட விமான நிலையத்தின் மீது ஒரு ரெண்டு மூணு தாக்கல் நடத்திடுறது.
நடத்தினதுக்கப்புறம் அவங்க வெறி கொண்டு அடித்தாங்கன்னா ஐயோ அடிக்கிறாங்க, ஐயோ அடிக்கிறாங்க பாருங்கள் ட்ரம்ப் அவர்களே, உங்கள் பேச்சு அவங்க கேட்கல அப்படின்னா ட்ரம்ப் ஓடி வந்து என்ன இது, நான் உங்களுக்கு ரெண்டு வாரம் டைம் கொடுத்தா எப்படி நீங்கள் உக்ரைன் அடிக்கலான்றது. இது வந்து குழந்தை அமைதியாக தூங்கிட்டு இருக்கும்போது கிள்ளி விட்டுட்டு தொட்டில் ஆட்டுற மாதிரி அந்த கதை. அதாவது இது எல்லாத்துக்குமே ஐரோப்பாவுடைய பப்பட்டாக இருக்கிற ஜெலன்ஸ்கி தான். பெரிய அளவுக்கு உசுப்பேத்தி பேச்சுவார்த்தை நெருங்கினா கூட என்னெல்லாம் பண்ணால் நடக்கக்கூடாதோ அதை பண்ணிட்டு தான் இருக்காருன்றதை நம்ம அடிஷ்னல் தகவலாக சொல்ல முடியுது நம்மளால். இது நடக்கிற நிகழ்வுங்க. இதை நான் வந்து ஓவராக ஏதோ ஜெலன்ஸ்கி நான் அடிக்கடி கொஞ்சம் குறைச்சி சொல்கிற மாதிரிலாம் எடுக்காதுங்க. பார்த்தா தெரியுது இல்லையா, அதை வச்சு சொல்கிறேன் நான். கனடா கொஞ்சம் நான் ரெண்டு மூணு நாளாக ஏதோ அமெரிக்கா அப்படி இப்படின்னாங்க. திடீர்னு அமெரிக்கா அந்த கோல்டன் டோம் உருவாக்குறாங்க இல்லையா, அந்த கோல்டன் டோம் திட்டத்தில் நாங்களும் இணைய விரும்புகிறோம் அமெரிக்கா கூடன்னு சொல்லிட்டு திடீர்னு மார்க் கார்னி அவர்கள் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் சீனாவும் ரஷ்யாவும் கடுமையாக எதுக்குறாங்க. கோல்டன் டோம் திட்டம் வந்தது அப்படின்னா விண்வெளியில் பெரிய அளவுக்கான யுத்தங்கள் மூலம் யாரோட சேட்டலைட்டும் நிலையாக இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஏன்னா இதுக்கப்புறம் சேட்டலைட்டு சேட்டலைட்டை அடிக்க ஆரம்பிப்பாங்க. விண்வெளியில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் ஏற்கனவே பல லட்சம் டன் கழிவுகள் இருக்குது. சேட்டலைட்டை அனுப்பி அந்த கழிவுகள்லாம் எப்போ கீழே இறங்கும் போது தெரியல. மறுபடியும் விண்வெளியில் அடிச்சுக்கிட்டோம்னா அது உலக அழிவை நோக்கி போகும். அதனால் கோல்டன் டோம் திட்டத்தை கைவிடுங்க, இல்லைன்னா அதை கைவிடுவதற்கான அனைத்து பேச்சுவார்த்தை நடத்தப்படும், இல்லைன்னா பெரிய விளைவுகள் ஏற்படும்னு ரஷ்யா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பக்கம் சீனா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. வடகொரியா எதிர்ப்பு விட்டுருங்க, அவர் அப்பப்போ டென்ஷன் ஆகி வீட்டை விட்டு வெளியே வந்தால் பேசுவார், அதனால் அதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் ட்ரம்ப் அவர்களுக்கு கோர்ட் வந்து ஒரு புதிய ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு ஐந்து நாடுகளை சேர்ந்த அகதிகள், ஒரு அஞ்சு லட்சம் அகதிகள் இருக்காங்க, வெளியேற்ற முடியாமல் தடுமாறிட்டு இருந்தாங்க. கோர்ட் வந்து ஓகே நீங்கள் உங்க அகதிகளை வெளியேற்றலான்னு இருக்காங்க. முதல் முறையாக ஐந்து லட்சம் அகதிகளை அமெரிக்கா வெளியேற்ற போகிறது கோர்ட்டோட உத்தரவோட. ஏன்னா அந்த ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு இருந்தாங்க. கோர்ட் இப்போ வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, you do it அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அஞ்சு லட்சம் அகதிகளை வெளியேற்ற போகிறாங்க. அது எந்தெந்த நாடுகள் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்னைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணுற நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikumarSomu channel. நன்றி, வணக்கம்.